ஜெயனா ஜீவானந்தன் சார் சரி பூரணம் தங்கப்பாண்டி தங்கப்பா சாட்டா அம்மா அப்பா சேர்த்து ஜேபி கோல்டு சொல்லு உன்னோட ஸ்டோரியே இன்ட்டு இன்ஸ்பைரிங்றாங்களா என்ன ஸ்டோரினா எப்படின்னா நான் குற்றாலத்துக்கு போயிருந்தேன் சார் பசங்களோட ஒரு ஆறு பேர் போயிருந்தோம் பசங்கள் வந்து ஒரு ஆளுக்கு அறநூறுவா ஆறு பேர்த்துக்கு கொண்டு வந்தா எட்டா நானூற்றம்பது ரூபா இருந்துச்சு நானூற்றி ஐம்பத்தி ரூபா இருந்துச்சு மீதி காசு இல்லை சரி வான்னு கூப்பிட்டு போனாங்க கூட்டு போய் ஸ்ரீவலிபுத்தூர் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் ஸ்ரீவலிபுத்தர் ஆண்டர கோயில் இருக்குங்களா அங்கே பக்கத்தில் வந்து காசே இல்லை நான் அப்படி சமாளிக்க அப்படின்னாங்க நூற்றம்பது ரூபா நான் வீட்டுக்கு வந்து கொடுத்துட்றேன் இப்போ இருக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அப்படிலாம் முடியாது இறங்க அப்படின்னா எனக்கு குற்றாலம் போனாலுங்க அது வேற மாதிரி அது எனக்கு போயிட்டாலும் அவ்வளோ சந்தோஷம் குற்றாலத்தை குளிக்கணும் துல்லி மாதிரி கொஞ்சம் நினப்பேன் ஆனால் அவன் ஆண்டாள் எடுத்து என்னை இறக்கி விட்டாங்க இறக்கி விட்டோன்னு எனக்கு மனசு கேட்கல ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு நான் இறக்கி விட்டான் இனிமேல் தமிழ்நாடு முழுக்க கும்மாப்டியை படம் எடுத்து வாங்கணும் எதுவுமே வரக்கூடாது என்ன இறக்கி விட்டான்ல இன்னுமே கூமாப்டி உலகமே தேடி வரணும்னு போல்டாக இறங்கிட்டேன் அதுக்கப்புறம் சிக்மெண்ட் பிராய்டு ஜோசப் மார்வி வில்லியம் ஜேம்ஸு புக்ஸ் எல்லாம் எடுத்தேன் கலெக்ட் பண்ணேன் உளவியல் ரீதியாக ஒருத்தவங்களோட மக்களோட மாஸ் கான்சியஸை எப்படி கவர் பண்ணுறது பீப்புள் எப்படி அவங்களோட எல்லோ மைண்ட் செட்டை ஒரு ஒரு இடத்துக்கு கொண்டு வைக்கிறதுக்கு சிக்மெண்ட் பிராய்டு அதுக்கடுத்து முக்கியமாக ஜோசப் மார்வி வில்லியம் ஜேம்ஸு கிளாஸ்ட் பிரிஸ்டல்ஸ் போன்ற மேற்கித்தியா கிளாஸ் புக்கை பூரா எடுத்து படிக்க படிக்க

சைக்காலஜி டெக்னிக் பிராய்டு மாதிரியும் உங்க சப்பைன் என்ன சொல்லுவதை நம்புங்க அப்படின்னு குமாப்பட்டியை டார்கெட் எடுத்துட்டேன் எல்லாமே தான் இருக்கு நம்ம ஆள் மனசை நம்புச்சுன்னா அதுக்கு அதை கொண்டு போய் சேவக்கும் எனக்கு என்ன ஒண்ணு தேவையோ அதை முன்னத்துல கற்பனை பண்ணிடுவேன் அதை நம்புவேன் அது ரெடி நடக்குது அப்படின்னே அதுதான் இப்ப நடந்துருச்சு பெரிய விஷயத்தை நான் இருக்கேன்ற மாதிரி ஆயிடுச்சு சார் ஆக்சுவலாக இவரோட ஸ்டோரி ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது வியூவர்ஸ்க்கு எப்படி தோணும் ஏதோ ஒரு காரர் போல ஊரை ஃபேமஸ் ஏதோ பண்றாருன்னு தோணும் ஆனால் இவரோட ஸ்டோரி இன்ஸ்பிரேஷன் பார்க்கும்போது ஒரு ஜேர்னியாக இருக்குல்ல இது இல்லாமல் இப்போ எனக்கு பார்க்கும்போது எனக்கு தெரியல இவ்வளோ நாலேஜபிளாக ரெஃபரன்ஸ் எடுத்து தான் இதை வந்து மேக் பண்ண சின்ன சின்ன விஷயங்கள் அந்த அஃபர்மேஷன்லேருந்து மேனிஃபெஸ்டேஷன் வரைக்கும் எல்லாமே சைக்காலஜி ட்ரிக்ஸை படிச்சிருந்தேன் ரெண்டா ரிக் வேதால ஆதிசங்கர் அத்வேதம் படிச்சு பார்த்தேன் அத்வேதத்தில் என்ன சொல்றான்னா இப்போ யூனிவர்சலே தான் இருக்கு சோல் சோல் தான் யூனிவர்சல்லு ஸோ அண்டத்தில் சர்வமாக இருப்போம் பிண்டத்தில் உயிரினம் இருக்கான்னு அத்வேதமும் திருமணம் கனெக்ட் பண்ணி பார்த்தேன் அப்போ தான் அந்த பிரபஞ்சம் முழுக்க பறவை அப்போ எல்லாரோட மக்களையும் கவர் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு ஒவ்வொரு எண்ணங்களையும் கவர் பண்ணேன் மக்களோட மனநிலையை மாத்துறதுக்கு அந்த ஏங்க ஏங்க ஐயோ அப்படின்றதெல்லாம் அந்த எப்படி மக்களை கவருக்கு ஒவ்வொன்றா கொண்டு வந்து கொண்டு வந்து ஒரு கிடந்த கீவேர்டு எடுத்துட்டேன் கீவேர்டு எடுத்து மேஜிக்கல் வேட மாற்றி அதை கண்டினியூவாக அப்ரிமேஷனாக கொண்டு வந்துட்டாச்சு இப்போ சொன்ன மாதிரி அவர் வாதிச்சுட்டார் நாங்கள்லாம் வந்து அந்த காலத்தில் நான் இந்த எண்ணங்கள்ற புஸ்தகம் எம்எஸ் சுதயமூர் எம்எஸ் டாக்டர் எம்எஸ் உதயமூர்த்தி புக்ஸும் படித்தேன் எண்ணங்கள் கற்பனை சக்தி அவர் புக்கையும் எடுத்து படித்து பார்த்தேன் உன்னால் முடியும் தம்பின்னு ஒரு புக்கு இருந்துச்சு அவரையும் நான் ஒரு பதினாறு புக்கு படித்து பார்த்தேன் அதுலேயும் அதான் சொல்கிறார் கற்பனை மாதிரி ஒரு சக்தி எதுவுமே கிடையாது விசுவலைசேஷன் டெக்னிக் அதான் சொன்னார் அதில் ஒரு புக்கு படித்தேன் வில்லியம் ஜேம்ஸ் ஆர்தர் அமெரிக்காவோட உழைவில் தந்தை அதையும் டீப்பாக படிக்கும் போது அவரும் வாழ்க்கையை அமைக்கும் எண்ணங்கள் அந்த சொல்றேன் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல தமிழ் சினிமாவை கண்ட்ரோல் படுத்தக்கூடிய ஒரு நம்பரா நான் உருவெடுப்பேன் இப்ப வந்து ஒரு வேடிக்கை முட்டாள்தனம் இருக்கலாம் ஆனா நடக்கும் இந்த வேடிக்கையா என்ன இருக்கலாம் என்ன வேடிக்கையா சொல்றாப்ல என்ன சொல்றதா இருக்கலாம் முட்டாள்தனம் கிடையாது ஏன்னா அதுக்கு வந்து பின்னாடி ரீதியா நீங்க வந்து ஒரு கருத்தோட தான் சொல்றீங்க வந்து தீனா சொல்லும்போது கூட வந்து ஓஹோ யூரீஸ் ஒரு யூடியூபர் அப்படின்னு தான் நான் வந்து உங்களை பத்தி நான் இப்போ தான் வந்து நீங்க சாதாரண யூடியூபர்ல அத வந்து நீங்க வந்து உளவியல் ரீதியா நீங்க உள்வாங்கி அதை எப்படி நிறைய விஷயங்களை நீங்க கனெக்ட் பண்ணி பண்றீங்கன்றது தெரியுது ரொம்ப வெல்கம் வெல்கம்